அன்பிற்குரியவர்களே, இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு கடமையான வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றிய பிறகு அல்லாஹ்வை புகழ்வதுடன் இறுதியாக இஸ்திகஃபார் செய்ய வேண்டும் என்ற வழிகாட்டுதல் இருக்கின்றது. குறிப்பாக பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதா ஜா நஸ்ருல்லா என்ற அந்த வசனம் இறங்கும்போது, இஸ்லாத் அல்லாஹ்வுடைய உதவிகளும் வெற்றியும் வரும்போது ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர், அல்லாஹ்வை புகழ்வதுடன் இஸ்திகஃபார் செய்யுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அதே போன்று ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் என அரஃபா முஸ்தலிஃபா முடிந்த பிறகு மினாவை நோக்கி போகும்போது இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்ற கட்டளையை அல்லாஹ் காட்டி தருகின்றான். ஏன் நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இஸ்திக்ஃபார், கடமையான தொழுகை முடிந்த பிறகு இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும் என்ற கட்டளைகள் நமக்கு காட்டப்படுகின்றது. ஆம், ரம்லானுடைய இந்த மாதம் முழுமையாக நோன்பு நோற்று அந்த காரியங்கள் நிறைவடையக்கூடிய இந்த தருவாயில் நாம் அதிகமாக அல்லாஹ் புகழ்ந்து இஸ்திக்ஃபார் செய்வோமாக. அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய கிரைகளை அல்லாஹ் அங்கீகரித்து உயர்ந்த சிறந்த பிரதிபலனை இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் தந்தருவானாக. அஸ்ஸலாமு.